நெடுஞ்சாலைத்துறை உதவியாளர் பணிக்கு தேர்வானவர்களுக்கு நியமன ஆணை வழங்கிய முதலமைச்சர் ஸ்டாலின் பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். அந்த காட்சிகளை நாம் பார்க்கலாம்.
கரங்களால் திறந்து வைக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். புதிய கட்டடத்தின் ஏழார்ந்த தோற்றம். இது பணியாளர்கள் வசதியாக பணியாற்றுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பைண்டிங் இயந்திரம், புத்தகங்கள், படிவங்கள் வைப்பு அறை. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான அரசு பொறுப்பேற்று 3 ஆண்டுகள் நிறைவடைந்து 4ஆம் ஆண்டிலும் தொடர்ந்து பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. மாணவ மாணவியர், மகளிர், உழவர் பெருமக்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரும் மகிழ்ந்து போற்றும் வகையில் அனைத்து துறைகளின் சார்பில் எய்தப்பட்ட சாதனைகளை 3 ஆண்டு சாதனைகளை விளக்கும் சிறப்பு மலரை மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தங்கள் பொற்கலங்களால் வெளியிட மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள்.
இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் பாஸ்கரனிடம் கேட்கலாம். வணக்கம் பாஸ்கரன், சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்று வரக்கூடிய இந்த நிகழ்ச்சியில எந்தெந்த திட்டங்களை முதலமைச்சர் தொடங்கி வைத்திருக்கிறார், முழு விவரங்கள் என்ன?
தலைமைச் செயலகத்துல தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் வாயிலாக தேர்ச்சி பெற்ற நெடுஞ்சாலைத்துறையில உதவியாளர் பணியிடத்துக்காக 180 பேர் தேர்ச்சி பெற்றதுக்கான பணி நியமன ஆணைகள் வழங்கிடும் நிகழ்ச்சி என்பது நடைபெற்று வருகிறது. அடையாளமாக 10 நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை தமிழக முதலமைச்சர் வழங்கியிருக்கிறார். அதே நேரத்தில் தேசிய அளவிலான இந்த கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளினுடைய கூட்டமைப்பின் சார்பாக விருது என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. சர்க்கரை ஆலைக்கான விருதும் அதே போல தேசிய அளவில் சிறந்த நிதி மேலாண்மைக்கான விருதும் வழங்கப்பட்டிருக்கிறது. அது கள்ளக்குறிச்சி கூட்டுறவு சர்க்கரை ஆலைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த விருதை வந்து அமைச்சர் MRK Panneerselvam முதலமைச்சரிடம் காண்பித்து வாழ்த்து பெற்றிருக்கிறார். அதைத் தொடர்ந்து தமிழக அரசின் சார்பாக செய்தி மக்கள் தொடர்பு துறையின் சார்பாக தமிழக அரசு மூலமாக தலை சிறந்த மூன்றாண்டு தலைநிமிர்ந்த தமிழ்நாடு என்ற பெயரில் மூன்றாண்டுக்கான அந்த சாதனை மலரையும் தற்போது தமிழக முதலமைச்சர் வெளியிட்டிருக்கிறார். சிட்கோ வளாகத்துல அமைந்திருக்கக்கூடிய அரசு கிளை அச்சகத்துல 1 கோடி ரூபாய் செலவுல கட்டப்பட்டிருக்கக்கூடிய கூடுதல் கட்டிடத்தையும் தமிழக முதலமைச்சர் திறந்து வைத்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து இந்து சமய அறநிலைத்துறைக்கான சுற்றுச்சூழல் கலநிலை மாற்றம், வனத்துறை உள்ளிட்ட துறைகளுக்காக சார்பாகவும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில ஒருங்கிணைந்த சுற்றுச்சூழல் கண்காணிப்பு மையத்தையும் தமிழக முதலமைச்சர் திறந்து வைத்திருக்கிறார். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் கீழ தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி கழகத்தின் சார்பாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய விடுதி கட்டிடங்கள், ஆதிதிராவிட மாணவ மாணவர்கள் பள்ளி கட்டிடங்களையும் தமிழக முதலமைச்சர் காணொலி காட்சி மூலமாக திறந்து வைத்துள்ளார்.
நன்றி பாஸ்கரன் உங்களுடைய தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.